الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையாம் சலாமினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரியவர்களே, மனித சமுதாயத்திற்கு அல்லாஹு தாலா இரண்டு பெரிய நிஅமத்துகளை கொடுத்திருக்கிறார். முதலாவது பேச்சாற்றலை கொடுத்திருக்கிறார். இதன் மூலமாக மனிதன் தனக்கு முன்னால் உள்ளவர்களுக்கு விளக்கங்களை கொடுக்கிறான், அறிவுகளை கொடுக்கிறான். இன்னொரு நியமத் எழுத்தாற்றல். எழுத்தாற்றலின் மூலமாக தன்னுடைய எழுத்துக்கள் மூலமாக மறைந்து இருப்பவர்களுக்கு, மறைந்து இருந்து வாசிப்பவர்களுக்கு அந்த மனிதன் விளக்கங்களையும் சிந்தனைகளையும் கொடுக்கிறான். ஆக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இன்றைக்கு தராவீகிலே ஓதப்பட்ட சூரத்துல் கலம், பேனா என்றே அல்லாஹ் ஒரு அத்தியாயத்தை இறக்கி வைத்திருக்கிறான். அப்போ எந்த அளவுக்கு பேனா சமூகத்திலே அவசியமானது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அவ்வலு மா ஹலகல்லாஹுல் கலம சும்ம தவாத. அல்லாஹு தஆலா இந்த உலகத்திலே முதல் படைப்பாக பேனாவைத்தான் படைத்தான். பிறகு மையை படைத்தான். படைத்து என்ன சொன்னான்? அந்த பேனாவை பார்த்து ஒக்தோ, நீ எழுதுவாயாக என்று சொன்னான். அந்த பேனா ஒமா அக்துபு, நான் என்ன எழுத வேண்டும் என்று அல்லாஹ் இடத்துல கேட்டது. அல்லாஹ் சொன்னான், உக்துப் மாக்கான ஒமா ஹுவ காயினுன் இலா யௌமில் கியாமா மின் அமலின் அவு அஜலின் அவு ரிஸ்கின் அவு அசரின். ஓ பேனாவை, உலகத்தில் ஆகியிருக்கக்கூடிய விஷயங்களையும் இனிமேல் ஆகக்கூடிய விஷயங்களையும் கியாமத்து நாள் வரை நீ எழுதி கொண்டே இரு. மனிதர்களுடைய செயல்கள் என்றும் அவர்களுடைய தவணைகள் என்றும் அவர்களுடைய வாழ்வாதாரத்தில் என்றும் அவர்களுடைய ஆயுள்கள் என்றும் உலகத்திலே ஆகக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நீ எழுதி கொண்டே இரு என்று அல்லாஹ் சொன்னான். அந்த பேனாவும் எழுத ஆரம்பித்தது. ஃபஜரல் கலமு பிமா ஹுவ காயினு இலா யௌமில் கியாமா. கியாமத்து நாள் வரை நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அந்த பேனா எழுதி முடித்து விட்டது.
அல்லாஹு தஆலா அந்த பேனாவை பார்த்தனான், பலம் யன்திக் பலம் தன்திக், இனிமே நீ எதுவும் பேச வேண்டாம் என்று அல்லாஹ் அந்த பேனாவுக்கு உத்தரவிட்டான். ஆக அருமையானவர்களே, இந்த உலகத்திலே அல்லாஹு தாலா கோடான கோடி படைப்புகளை படைத்திருந்தாலும் அதிலே முதல் படைப்பாக பேனாவை படைத்து அதனுடைய மையையும் படைத்திருக்கிறார் என்று சொன்னால் எழுத்தாற்றல் எந்த அளவுக்கு மனிதனுக்கு முக்கியம் என்பதை நாம் இதிலிருந்து அறிய கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹு தாலா ஒவ்வொரு மனிதனுக்கும் கல்வி ஆற்றலை, சிந்தனை ஆற்றலை பேனாவின் மூலமாகத்தான் கொடுக்கிறான். அல்லதி அல்லம பில் கலம், பேனாவின் மூலமாகத்தான் மனிதனுக்கு கல்வியை நாம் கற்றுக் கொடுக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறார். ஒரு மனிதன் கல்வியை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அவனுக்கு பேனா, புத்தகம், அதுபோன்று அதை குறிப்பெடுப்பதற்காக பேப்பர்கள் இதெல்லாம் அவசியமாக இருக்கிறது. இது இல்லாமல் ஒரு மனிதன் கல்விமானாக, கற்றவனாக ஆக முடியாது. நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு பயான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஹிலால் இப்னு யஸார் என்று சொல்லக்கூடிய ஒரு தோழர் எழுந்து நிற்கிறார். எழுந்து நின்று கேட்டார், அஈதிரி மா குல்தலஹும் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய திருத்தூதரே, இந்த சஹாபாக்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொண்டிருந்தீர்களே, பேசிக் கொண்டிருந்தீர்களே, அந்த விஷயங்களை எல்லாம் எனக்கு திரும்ப சொல்லுங்க, எனக்கு ரிப்பீட் சொல்லுங்க அப்படின்னு அந்த சஹாபி கேட்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை பார்த்து சொன்னார்கள், ஹல் மஅக கலம், உன்னுடன் பேனா இருக்கவில்லையா? லா துஃபாரிக்கில் கலம, பேனாவை என்றைக்கு நீ பிரிந்திருக்காதே, பேனாவிலே நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நீ குறிப்பெடுத்துக்கொள், எழுதிக்கொள். ஏன் தெரியுமா? லிஅன்னல் கைர ஃபீஹா வ ஃபீ அஹ்லிஹா இலா யௌமில் கியாமா. பேனாவிலேயும் பேனாவை யார் வைத்திருக்கிறார்களோ அவர்களிலேயும் ஹைர் தான் கியாமத்து நாள் வரைக்கும் நிறைந்திருக்கிறது, நிலைத்திருக்கிறது என நபிகள் நாயகம் சொல்லி காட்டினார். ஆக ஒவ்வொரு மனிதனும் கல்விமானாக ஆக வேண்டும் என்று சொன்னால் அவரிடம் பேனா கட்டாயம் இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த நிகழ்ச்சி அழகாக சொல்லி காட்டுகிறது. ஹஸரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஆரம்ப காலத்திலே உமையா என்ற எஜமானிடத்திலே அடிமையாக இருந்தார்கள். ஒரு கட்டத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து மக்காவிலே இஸ்லாத்தை தழுவிவிட்டார்கள். இந்த செய்தியை கேட்ட உமையா எஜமான கோபம் அடைந்து பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பாலைவன மணலிலே கட்டி வைத்து அவருடைய நெஞ்சிலே பாறாங்கல்லை வைத்து கடுமையாக வேதனை செய்தான், கொடுமைப்படுத்தினான். இருந்தாலும் பிலால் ரலியல்லாஹு அவர்கள் அந்த மாதிரி சூழ்நிலையை கூட அல்லாஹ் அஹத், அல்லாஹ் அஹத், அல்லாஹ் அஹத், அல்லாஹ் ஒருவன் தான், அல்லாஹ் ஒருவன் தான், அல்லாஹ் ஒருவன் தான் இந்த திக்கரைத்தான் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அந்த எஜமான் சொல்லக்கூடிய எந்த தெய்வங்களையும் அவருடைய நாவிலே சொல்லவில்லை. ஈமானிலே உறுதியாக இருந்தார்கள் பிலால் ரலியல்லாஹு. அந்த வழியாக சென்று கொண்டது அபூபக்கர் சித்திக் அவர்கள் பார்க்கிறார்கள், பிலால் ரலியல்லாஹு அவர்களுக்கு கொடுமை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது.
அவர்களுக்கு வேதனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. உமையா என்ற எஜமானிடத்திலே சென்று விலை பேசினார்கள். இந்த பிலாலுக்கு நீ என்ன விலை சொல்கிறாய், நான் வாங்கிக் கொள்கிறேன். உமையா ஒரு விலை சொன்னான். அந்த விலையை கொடுத்து பிலாலில் அவர்களை வாங்கி அபூபக்கர் சித்திக் அவர்கள் தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து வந்து அவர்களை குளிக்க வைத்து அழகான ட்ரெஸ்ஸை அணிவித்து பிலாலுக்கு வயிறு நிறைய உணவுகளையும் கொடுத்து அவர்கள் விடைபெறுகின்ற பொழுது ஒரு பேனாவை கொடுத்தார்கள். அபூபக்கர் சித்திக்கெல்லாம் பிலால் அவருடைய கையிலே ஒரு பேனாவை கொடுத்து, இந்த பேனாவை வைத்து நீங்கள் படித்து நீங்கள் சுதந்திரமான மனிதனாக உயர்ந்த மனிதனாக ஆகிவிடுங்கள் என்று பேனாவை பரிசாக கொடுத்து அனுப்பினார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். அருமையானவர்களே, அப்போ ஒவ்வொரு மனிதனுடைய உயர்விற்கும் சிறப்பிற்கும் காரணம் அந்த மனிதனிடத்திலே பேனா இருக்க வேண்டும். அந்த பேனாவின் மூலமாக அவன் எழுத வேண்டும். பேனா வச்சிருந்தா பத்தாது, பேனா மூலமாக அதை எழுத வேண்டும். அதிலே நல்ல விஷயங்களை குறிப்பெடுத்து வைக்க வேண்டும். குறிப்பாக உயர்ந்த மனிதனாக ஆக வேண்டும் என்று சொன்னால் அவனுக்கு அக்கௌண்ட்ஸ் தெரியணும், கணக்கு தெரியணும். கணக்கு தெரிந்தவன் தான் சமூகத்தில் உயர்ந்த மனிதனாக மதிக்கப்படுகின்றார். அல்லாஹு தாலா தன்னுடைய கையினால 4 படைப்புகளை படைத்திருக்கான். மற்ற படைப்புகளை எல்லாம் மலக்கு மூலமாக படைச்சான். ஆனால் 4 படைப்புகளை மட்டும் தன்னுடைய கையாலேயே படைத்தான் என்று அப்துல்லாஹின் உமர் அவர்கள் சொல்கிறார்கள். முதலாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் மனிதர், அவர்களை அல்லாஹ் தன்னுடைய கையினாலேயே படைத்தார். இரண்டாவது அரிஷு சிம்மாசனம், அதையும் அல்லாஹு தஆலா தன்னுடைய கையிலேயே உருவாக்கினான். மூணாவது அல் ஹலம் பேனா, பேனாவையும் அல்லாஹு தஆலா தன் கையிலேயே உருவாக்கினான். நாலாவது ஜன்னாத் அதுன், 8 சொர்க்கத்தில் அதுன் என்ற ஒரு சொர்க்கம் இருக்கு, அந்த சொர்க்கத்தையும் அல்லாஹ் தன்னுடைய கையினாலேயே கட்டினான் என்று சொல்கிறார்கள். ஆக பேனா என்பது மிக சிறப்புக்குரியது. அல்லாஹ் தன்னுடைய கையிலேயே அதை படைத்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த பேனாவினுடைய முக்கியத்துவம், இந்த பேனாவினுடைய மகத்துவம் எந்த அளவுக்கு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அரபுகள் சொல்வார்கள், மன் கத்தப கர்ரா ஓமன் ஹஃபித ஃபர்ர, யார் எழுதி வைக்கிறாரோ அது நிலைத்து விடும், யாரும் மனப்பாடம் செய்கிறாரோ அது பறந்து விடும், அது சென்று விடும் என்று சொல்வார்கள். ஆக நாம் ஒவ்வொரு விஷயத்தையும் குறிப்பெடுத்து வைக்க வேண்டும், எழுதி வைக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, அல்லாமா நவவி ரஹமத்துல்லாஹி அலைஹி இந்த உலகத்திலே வெறும் 46 வயசு தான் வாழ்ந்தாங்க, பெரிய இமாம். ஆனால் அவர்கள் எழுதிய கிதாபுகள் ஏராளமான கிதாபு எழுதியிருக்காங்க 46 வயசுல. இப்போ நமக்குலாம் 50 தாண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. 46 வயசுல அந்த இமாமும் நிறைய கிதாபுகள் எழுதிட்டாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னால், அஸ்ஹர் யூனிவர்சிட்டியில் அவர்கள் எழுதிய அந்த நூல்களை மட்டும் தனி செல்ஃபில் அறிக்கை வச்சிருக்காங்க.
குறிப்பாக சஹீ முஸ்லிம் என்று சொல்லக்கூடிய பெரிய ஹதீஸ் கிதாப், அந்த ஹதீஸ் கிதாபுக்கு ஷரஹ் எழுதியிருக்காங்க, விளக்கல் இருக்காங்க இமாம் நவவி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி சொல்கிறார்கள், மாமின் யௌமின் யமுர்ரு இல்லா வான் அக்துபு ஃபீஹா சஃப்ஹாத்தின் கசீரத்தின். ஒவ்வொரு நாளும் அவர்கள் அதிகமான பக்கங்களை எழுதாமல் அந்த நாள் கடந்து செல்லாது என்று சொல்கிறார்கள். ஆக இமாம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் பக்கம் பக்கமாக எழுதிய காரணத்தினால்தான் அவர்கள் இந்த சமூகத்துக்கு அவர்கள் வஃபாத்தான பிறகும் இன்றைக்கு பயன் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். குர்ஆன் இன்றைக்கு நம்முடைய கையிலே கிடைத்திருக்கு என்று சொன்னால் அந்த குர்ஆனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே காத்திபுல் வஹி 46 பேர் அந்த குர்ஆனை எழுதினார்கள். ரசூலா ஓத ஓத 46 சஹாபிகள் அந்த குர்ஆனை என்ன செய்தார்கள், எழுதி வைத்தார்கள். ஆக எழுத்தின் மூலமாகத்தான் இந்த குர்ஆன் நமக்கு கிடைத்திருக்கிறது. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸுகள் சொல்ல சொல்ல சஹாபாக்கள் எழுதி வைத்தார்கள். அதன் மூலமாகத்தான் இன்னைக்கு ஹதீஸ் கிதாபுகள் நமக்கு கிடைத்திருக்கின்றன. ஆக எழுத்து என்பது மனிதனுடைய வாழ்க்கையிலே மிக முக்கியமானது. அல்லாஹு தஆலா எழுத்தை பற்றியும் கடனை பற்றி தான் பெரிய வசனத்தை குர்ஆனில் இறக்கி வச்சிருக்கான். நீங்கள் யாருக்காவது கடன் கொடுத்தால் உடனே நீங்கள் அதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அந்த கடன் கொடுத்ததற்கு 2 சாட்சி வைத்துக் கொள்ளுங்கள், 2 ஆண் சாட்சி வைத்துக் கொள்ளுங்கள். 2 ஆண் சாட்சி கிடைக்கல, ஒரு ஆண் சாட்சி தான் இருக்காங்க. இன்னொரு ஆண் சாட்சிக்கு பகரமாக 2 பெண்களை சாட்சியாக வைத்துக் கொள்ளுங்கள் என்றெல்லாம் அல்லாஹு தஆலா எழுத்தினுடைய முக்கியத்துவத்தை சொல்லி காட்டியிருக்கிறார். நாம் இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை கேள்விப்பட்டிருப்போம். கல்வி கடல் அவர்கள். யஹ்யா உலூமுத்தீன் என்ற ஒரு பெரிய கிதாபை நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார்கள். அது வாழ்க்கையினுடைய அத்தனை சிறப்பம்சங்களையும் பொதிந்த ஒரு கிதாப். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அமெரிக்காவில் அந்த கிதாபை ஆராய்ச்சி செய்து ஆராய்ச்சி செய்து உலகத்திலேயே சிறந்த கிதாபாக அதை தேர்வு செய்து ஆங்கிலத்திலேயே மொழிபெயர்த்திருக்கிறார்கள் யஹ்யா உலூமுதீன் என்ற கிதாபை. இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் வாழுகின்ற பொழுது 52 வருஷம்தான் அவங்க வாழ்ந்தாங்க. பெருசாலாம் வாழல, 52 வருஷம்தான் வாழ்ந்தாங்க. ஆனால் அவர்கள் செய்த எழுத்து சாதனை என்பது இன்றைக்கு உலகமெல்லாம் புகழப்படுகிறது, உலகமெல்லாம் பரவி இருக்கிறது. காரணம், அவர்கள் ஒவ்வொரு நாளும் 16 பக்கங்கள் எழுதுவார்களாம். இப்போ எல்லாம் எழுதுவதற்கு வசதி இருந்துச்சு. அந்த காலத்தில் 16 பக்கங்கிறது எலும்புகளில் எழுதணும், தோலில் எழுதணும், அல்லது இலைகளில் எழுதி வைக்கணும், ரொம்ப கஷ்டம். 16 பக்கங்கள் எழுதி வைப்பார்களாம். ஆகவே எழுத்து யார் எழுதினார்களோ அவர்கள் இன்றைக்கு உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு கவிஞன் அழகாக சொல்கிறான், யலூஹுல் இல்மு ஃபீ கிர்தாசின் வ காத்திபுஹு ரமீமுன் ஃபி துராபி.
காகிதத்திலே எழுத்துக்கள் மின்னிக் கொண்டிருக்கின்றன, ஆனால் அதை எழுதியவரோ மண்ணறையிலே அவர் மறைந்திருக்கிறார். அவர் எழுதின எழுத்துக்கள் காகிதத்தில் மின்னிக் கொண்டிருக்கின்றன, ஆனால் அதை எழுதிய அந்த காத்தை அந்த எழுத்தாளர் கபரிலே அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று கவிஞன் படைக்கிறார். ஆக நாம் மௌத்தான பிறகும் நம்முடைய புகழ் மக்களிடத்திலே பரவ வேண்டும், நல்ல கருத்துக்கள் பரவ வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய எழுத்தை நாம் விட்டு செல்ல வேண்டும். ஒரு ஆங்கில அறிஞன் அழகாக சொல்லி காட்டுகிறான், the pen is bigger than the sword என்று சொல்கிறார். வாள் முனையை விட பேனா முனை கூர்மையானது என்று சொல்கிறார். போரில் பயன்படுத்தக்கூடிய வாள் இருக்கிறதே, அந்த வாள் முனையை விட பேனா முனை ரொம்ப கூர்மையானது என்று சொல்லி காட்டியிருக்கிறார். ஆகவே பேனா முனை என்பது மிகவும் வலிமையானது, சக்தி வாய்ந்தது. வாள் வந்து ஒருத்தரத்தை வெட்டும், ஆனால் அந்த பேனா முனை எழுதி விட்டால் ஒரு சமுதாயத்தையே என்னை சீர்திருத்திவிடும், ஒரு சமுதாயத்தையே பாலாக ஆக்கிவிடும். அந்த அளவுக்கு வலிமை படைத்ததுதான் பேனாவுடைய முனை என்று சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த பேனாவை நாம் அதிகமாக பயன்படுத்த வேண்டும். முதல் முதலிலே பேனாவை பயன்படுத்தினவங்க முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அவங்க தான் களிமண்ணில் எழுதி பல மொழிகளில் எழுதி வச்சுட்டு போனாங்க. அது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் வெள்ளம் ஏற்பட்டு எழுதி வைக்கப்பட்ட அந்த பலகைகள்லாம் பல ஊர்களுக்கு போச்சு. பல ஊர்களுக்கு போனோம்னா அது பல மொழிகளாக மாறிவிட்டது. அதற்கு பிறகு இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மணலிலே எழுதினார்கள். மணலில் எதை வச்சு எழுதுனாங்க? இந்த பறவைகளுடைய ரெக்கையை வைத்து மணலிலே எழுதினார்கள் என்று வருகிறது. ஆக இப்படியே இந்த எழுத்தினுடைய பரிணாம வளர்ச்சி, இந்த பேனாவுடைய பரிணாம வளர்ச்சி இன்றைக்கு மிக சிறந்த முறையிலே இருக்கிறது. அந்த காலத்தில் எழுதி வச்சா மை அழிஞ்சு போகும். இப்போ அழியாத மை கூட வந்துருச்சு. எவ்வளோ எழுதி வச்சாலும் அழியாது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்புக்குரிய இடத்தை பேனா பெற்றிருக்கிறது. அந்த பேனாவின் மகத்துவத்தை அல்லாஹு தாலா புரிய வைப்பதற்காக வேண்டிய குர்ஆனுடைய ஒரு சூறாவையே பேனா என்று ஒரு இறக்கி வைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட சிறப்புக்குரிய இந்த பேனாவை நாமும் அதிகமாக பயன்படுத்தி அதன் மூலமாக நாம் தீனுக்கு சேவை செய்ய வேண்டும். நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்துக்கு மார்க்கத்தை உண்மையான மார்க்கத்தை விளக்க வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அப்படிப்பட்ட பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தாவா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.